பாடசாலை மாணவர்களின் சீசன் டிக்கெட் ரத்து செய்யப்பட்ட விவகாரத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பாராளுமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளார். ஜனவரி மாதம் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்பட்ட சீசன் சீட்டுகளின் செல்லுபடித்தன்மையை உடனடியாக ரத்து செய்ய இலங்கை போக்குவரத்து சபையின் பொது முகாமையாளர் தீர்மானித்துள்ளார் என்றும், ஜனவரி எட்டாம் தேதி போக்குவரத்து சபைக்கு அறுபத்தாறு ஆண்டுகள் பூர்த்தியாகும் இச்சந்தர்ப்பத்தில் இவ்வாறான செயல் மூலம் பிள்ளைகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். விடுமுறை ஒரு மாத காலமாக இருந்தாலும் மாணவர்களுக்கு மேலதிக வகுப்புகள் நடப்பதாகவும், இந்த புதிய விதிமுறையின் மூலம் வார இறுதி நாட்களில் சீசன் டிக்கெட்டுகளை பயன்படுத்துவதற்கு கூட தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் இவ்வாறானதொரு தீர்மானத்தை மேற்கொள்வது தவறு என்பதால் ரத்து செய்யப்பட்ட சீசன் டிக்கெட்டுகளை செல்லுபடியாகுமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் கோரிக்கை விடுத்துள்ளார்.